நம்ம கார்த்திக்கு ஒரு கல்யாணத்த பண்ணி வச்சா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா இருக்கும் அப்படின்ற மாரி வந்து நெனச்சு, இப்போ நம்ம கௌதமும், அதுக்கப்புறம் ஜானகி 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலியோட சுயரூபத்த எல்லாத்தையுமே முறியடிச்சு, கடைசியில நல்லவளா மாத்தி கார்த்திக் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெனச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய சிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா போய்க்கிட்டு இருக்கு. அதாவது அஞ்சலி இருந்துட்டு இப்போ மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தப்புகள பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு இப்படி கொடுமை நடந்தாலுமே கூட, இப்படி அதாவது இவ்ளோ பெரிய ஒரு பிராடுத்தனத்த அஞ்சலி பண்ணியிருந்தாலுமே கூட, அந்த ஒரு பொண்ணுக்கு எந்த ஒரு கொடுமையும் நடந்துறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கழுவி கழுவி ஊத்துறாங்க. இலக்கியாவுக்கு அறிவு இல்லையா? அப்படி இல்லையா? இப்படி இல்லையா? ஏன்னா இவ்வளவு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவ எவ்வளவோ ஆட்டத்த போட்டிருக்கா. ஆனா மறுபடியும் அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்றாளே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா வந்து செய்யறது தவறா இல்ல கரெக்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இந்த இடத்துல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து நம்ம இவரு இருக்கார் இல்லையா? அதாவது கௌதம் வந்துட்டு நம்ம கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாரி முடிவு எடுக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக் அதாவது அந்த விடுதலை பத்திரத்துல வந்து கையெழுத்து அஞ்சலி போட்டதுனால, இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம இப்போ அஞ்சலி என்ன பண்ணாலுமே கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம கார்த்திக்க கடத்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அஞ்சலி ஒரு விஷயத்துல சாதிக்க போறா. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்க போறது. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குடிச்சு குடிச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. கடைசியில நம்ம ஜானகியும் கௌதம் வந்துட்டு இங்க பாரு கார்த்திக், அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை விட்டுட்டு போனவ விட்டுட்டு போனவ தான், அதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதே சமயம் நீ சைலண்டா வந்து பார்த்தீங்கன்னா நாங்க சொல்றதை கேளு. நீ அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்ச அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்ற மாதிரி செய்ய, அஞ்சலியை கொலை பண்றது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுரு. அவ என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கெடுதல் நினைச்சிருந்தாலுமே கூட நம்ம அவளுக்கு நல்லதுன்னு நினைப்போம். அவ எங்கேயாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வாழ்ந்துட்டு போறா. ஆனா அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுக்கும் விதமா நீ இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கூட ஒண்ணு சேர்ந்து வாழ்றோமோ இல்லையோ, ஆனா கார்த்திக்கோட சொத்து வந்து பார்த்தீங்கன்னா வரணும். அதுக்காக கார்த்திக் ஒரே ஒரு சைன் போட்டா போதும், மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா போலி ஒரு டாக்குமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கொடுத்து ஏற்கனவே வந்து சைன்லாம் நம்ம கௌதம் கிட்டலாம் வாங்கிட்டாங்க. அந்த ஒரு டாக்குமெண்ட்ல கார்த்திக் சைன் போட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறதுனால இந்த அஞ்சலி எஸ்எஸ்கே கூட சேர்ந்து பிளான் பண்ணி, அதாவது அஞ்சலி கிட்ட கேட்கறாங்க, உனக்கு சொத்து முக்கியமா இல்ல கார்த்திகோட பாசம் முக்கியமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அஞ்சலிக்கு ஆஸ் யூஸ்வல் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து தான் முக்கியம். ஏன்னா சொத்துக்காக தான் இத்தனை நாளா இவ்வளோ போராட்டங்கள் பண்ணி தான் கர்ப்பமா இருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி போய் சொல்லி நிறைய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சா. அந்த ஒரு காரணத்தினால அவ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொத்து முக்கியம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அடுத்ததா இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிறதுக்காக நம்ம கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கிட்னாப் பண்ணி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கொடுமை பண்றாங்க. அதாவது நாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சைன் மட்டும் போட சொல்றோம். அந்த சைன மட்டும் போட்டுட்டு நீ போய்க்கிட்டே இரு. அதுக்கப்புறம் உன்னை யாரும் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க. அப்படின்ற மாரி வந்து சொல்லி ரவுடிங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி வளைச்சு கட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இது எல்லாமே நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் தெரிஞ்சா கண்டிப்பா அது மிகப்பெரிய பிரச்சனையா வந்து பார்த்தீங்கன்னா மாறும். அதுவும் நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்ப பெரிய தப்பு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.